சொல்ற ஒரு வார்த்தை, நம்ம ஒரு தலைவரை பின்பற்றுறோம்னா வெறும் அவங்க முகத்தை மட்டும் நம்ம மனசுல வச்சு பிரயோஜனம் இல்லை, அவங்க கருத்துக்களை ஒன்றையா எடுத்து நம்ம செயல்படணும். அதுதான் அந்த மனிதனுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை. அதனால நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த நம்ம இவரை கூட பயணிச்சு எல்லாருமே கூட வந்து மரம் நட்டுருக்குறாங்க. இப்போ நான் மட்டும் செய்யலை, அவங்களும் நம்ம கூட வந்து குழி எடுத்து மரம் வச்சு எல்லாமே செஞ்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்து சொல்லிக்கலாம். அப்புறம் இந்த விதையை ஊன்னது நமக்கு சதீசனம் தான். நம்மளை கூட்டு வந்து நம்மளும் நிறைய தயக்கங்களோடு இருந்து பொதுப்பணியில் அதிகமாக வரமாட்டோம். ஏன்னா அதை கூட்டு வந்து வாங்க செய்வோம் செய்வோம்னு கூட்டு வந்து கூட்டு வந்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இன்னைக்கு நம்ம தனியாக ஒரு களத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
அதாவதுங்க, நம்ம மயிலண்ணா அவர்கள் வந்து எனக்கு நாம் தமிழர் கட்சியில் நாம் பயணிச்சுட்டு இருந்தப்போ அறிமுகமானார். நம்ம இன்னைக்கு கட்சியில் இல்லைனாலுமே அந்த நட்பு தொடர்ந்துட்டு இருக்குது. உண்மையிலேயே நம்ம களம் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு விஷயம் பதினோரு வருஷம் கடந்து ஓடிட்டு இருக்கிறோம். இந்த இந்த ஓட்டத்தில் தொடர்ந்து செ அந்த ஒரு சோர்வு இல்லாமல் ஓடக்கூடிய ஆட்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியான ஆட்கள். நம்ம பயணத்தில் ரெண்டு பேர்த்த நான் பார்த்துருக்கிறேன். அதில் ஒருத்தர் இப்போ பயணிக்கிறது இல்லை, இவ மயிலண்ண. மயிலண்ணா இனி எனக்கு தெரியும் அவர் நிறுத்த மாட்டார், அவர் நிறுத்தவும் மாட்டார், நிறுத்தவும் முடியாதுங்க. அந்த மாதிரி நிறைய நபர்கள் இப்போ இன்னைக்கு நம்ம யாரையும் தவறு சொல்றது இல்லைங்க. அதாவது அது சூழல் காரணமாக ஒரு குறிப்பிட்ட தூரம் வருவாங்க, அப்புறம் ஒரு குறிப்பிட்ட இடைவெளி வரும், அப்புறம் மறுபடியும் வருவாங்க. ஆனால் அது எல்லாம் கடந்து இது வந்து நம்ம நமக்கான ஒரு கடமைங்கிறது மனசுக்குள்ளே பதிஞ்சிருச்சுன்னா அது தொடர்ந்து நிற்காம ஓடிட்டு இருக்கும். அந்த மாதிரி நிற்காம ஓடிட்டு இருக்கிற ஒரு நபர் மயிலண்ணா அப்படிங்கிறதுல உண்மையிலே எனக்கும் பெருமை. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
குட்டீஸ்.